Hi friends, அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசாங்கம் இலவச திருமண உதவி திட்டம்னு சொல்லிட்டு செயல்படுத்திட்டு வராங்க. இந்த இலவச திருமண உதவி திட்டத்தில் மணமகன் மணமகள் இருவருக்குமே இந்த திட்டத்தில் வாய்ப்பு இருக்குது. 4 கிராம் மாங்கல்யமும் கூட சேர்த்து வீட்டுக்கு தேவையான பாத்திரங்கள், கட்டில், பீரோ, மெத்தை, தலையணை போன்ற 33 வகையான பொருட்களோடு சேர்த்து 50,000 மதிப்புள்ள ஒரு திருமண உதவி திட்டத்தை செயல்படுத்திட்டு வராங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா இந்து சமய அறநிலைத்துறையினர் கீழ் கட்டுப்பாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. எந்த மதத்தை சார்ந்தவர்களும் விண்ணப்பிக்கலாம், எந்த ஜாதியை சார்ந்தவர்களும் விண்ணப்பிக்கலான்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கு விண்ணப்பிப்பது எப்படி முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறோம். இது கோவிலில் விசாரிச்சுட்டு அவங்க கோவிலில் என்ன டாக்குமெண்ட்லாம் கேட்டிருக்காங்க, நம்ம எப்படி அப்ளை பண்ணணும், எப்படி இந்த திட்டத்தில் நம்ம பயன்பெற முடியுன்றதை பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக முதலமைச்சர் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் தான் இந்த திட்டத்தை தொடங்கி வச்சார். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா 33 பெண்களுக்கு மணமக்களுக்கு திருமண உதவி செய்து வச்சாங்க. இந்த திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 33 வகையான பொருட்களோடு சேர்த்து வழங்கப்பட்டது. வீட்டு சீர்வரிசை பொருட்களோடு சேர்த்து தான் வழங்கப்பட்டன. என்னென்னன்றது டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னாக்கா தாலிக்கு தங்கத்தோடு சேர்த்து 4 கிராம் தங்கமும் கொடுக்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த திட்டத்தில் என்னென்ன பொருட்கள் எவ்வளோ விலைக்கு கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா திருமாங்கல்யம் 4 கிராம் சொல்லி கொடுத்துருக்காங்க. 20,000 ரூபாய் மதிப்புள்ள திருமாங்கல்யம், மணமகன் ஆடை 1000 ரூபாவும், மணமகள் ஆடை 2000 ரூபாவும், திருமணத்துக்கு மணமகன் மணமகள் வீட்டை 20 நபர்களுக்கு உணவு சாப்பாடும் கொடுக்குறாங்க ஃப்ரீயாகவே ஒரு வேளை மட்டும். மாலை புஷ்பம், அதாவது கழுத்துக்கு தேவையான மாலைகள் புஷ்பமும் சொல்லிட்டு 1000 ரூபா சொல்லியிருக்காங்க. பீரோ 1, கட்டில் 1, மெத்தை 1, தலையணை 1 2 கொடுத்துருக்காங்க. பாய் 1 கொடுத்துருக்காங்க. கை கடிகாரம் வாட்ச் வந்து பார்த்திங்கன்னா 2 கொடுத்துருக்காங்க. மிக்சி 1 கொடுத்துருக்காங்க. பூஜை பொருட்கள், பாத்திரங்கள் வகைகளான மொத்தம் 3600 மொத்தம் சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா 50,000 மதிப்பு தக்குள்ள இந்த திட்டத்தில் நீங்கள் பயன்பெற முடியும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மொத்தம் 13 பொருட்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. பூஜை பொருட்கள் பாத்திரங்களோட சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா 33 வகையான பொருட்கள் வந்து கொடுக்குறாங்கன்ற மாதிரி தமிழக அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. ஸ்பூனு, கரண்டி, பாத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டபரா, டம்ளரு, தட்டு போன்ற பல்வேறு விதமான இரண்டு பேருக்கும் சேர்த்து தமிழக அரசாங்கம் வழங்கும் ஒரு சூப்பரான திட்டம் தான் இது. இந்த திட்டத்தில் நம்ம எப்படி சார் பயன்பெற முடியும், இந்த திட்டத்தை பற்றி தகவல் கேட்டிருந்தோம். அது எந்த தகவல்னா, இந்த திட்டத்தை பற்றி ஒரு கோவிலில் போய் கேட்டிருந்தோம். அந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்து சமய அறநிலைத்துறை கீழ் கட்டுப்பாட்டில் இயங்குகின்ற ஒரு திருக்கோவில் தான். இந்த திருக்கோவிலில் இலவச திருமணம் சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. இந்த பொருட்களை வந்து 33 பொருட்களும் பொறுத்து பட்டியல் கொடுத்துருந்தாங்க. இந்த திட்டத்தில் நாங்கள் எப்படி சார் பயன்பெற முடியும், அதை பொதுமக்கள் எப்படி சார் பயன்பெறலாம்னு சொல்லிட்டு கேட்டதற்கு அவர்கள் கொடுத்த பதில் தான் அது.
அவங்களே டீட்டெயிலாக எழுதி கொடுத்துட்டாங்க. எழுதி கொடுத்தாங்கன்னா என்னென்னா, இதை வந்து நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது சார் வீடியோவை, நீங்கள் நான் எழுதி கொடுத்துட்றேன் டாக்குமெண்ட்டாக, நீங்கள் இந்த டாக்குமெண்ட்லாம் சப்மிட் பண்ணணும். அதுவும் 21 நாட்களுக்குள், அதாவது திருமணம் ஆக 21 நாட்களுக்கு முன்னாடியாக கொடுக்கணும். 21 நாளுக்கு எவ்வளோ நாள் வேணாலும் முன்னாடியே கொடுக்கலாம். நீங்கள் ஒரு 30 நாள் 40 நாளுக்கு முன்னாடியே கூட கொடுக்கலாம். ஆனால் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 21 நாட்கள் முன்னாடி இந்த டாக்குமெண்ட்லாம் சப்மிட் பண்ணணும் சார் சொல்லி கொடுத்துருந்தாரு. அது என்னென்ன டாக்குமெண்ட்னா, ஃபஸ்ட்டு வந்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு மேரேஜ் சர்டிஃபிகேட்டு கேட்டிருக்காங்க. இது வரைக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு தான் இந்த திட்டத்தில் பயன்பெற முடியும். 18 வயது பூர்த்தியான பெண்களும் 21 வயது பூர்த்தியான ஆண்களும் சேர்ந்து இதுக்கு விண்ணப்பிக்க முடியும். ஃபஸ்ட்டு மேரேஜ் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இ-சேவை மையத்தில் நீங்கள் போயிட்டு இதை பெற்றுக்கொள்ள முடியும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இன்கம் சர்டிஃபிகேட், ஆண்டு வருமானம் 72,000க்குள்ளே இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இருவருக்கும், அதாவது மணமகன் மணமகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட பெற்றோரோட அவங்க அப்பாவோட இன்கம் சர்டிஃபிகேட் வேணும். அவங்க ரெண்டு பேருக்கு கிடையாது, அவங்க அப்பாவோட இன்கம் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 72,000க்கு மிகாமல் இருக்கணும் ஆண்டு வருமானம். போலீஸ் சர்டிஃபிகேட், இந்த வீட்டு பகுதியில் இந்த பகுதியில் தான் வசிக்கிறாங்கன்றதுக்கு போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வாங்கணும். இது எல்லாமே இ-சேவை மையத்தில் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 2 ஃபேமிலி ஃபோட்டோ, அதாவது ஃபேமிலியாக, அதாவது மணமகனுக்கான அப்பா அம்மா புள்ள அவங்க ஃபேமிலி ஃபோட்டோ, மணமகளுக்கான மகள் அப்பா அம்மா அவங்களோட ஃபேமிலி ஃபோட்டோ கேட்டிருக்காங்க. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து 2 கேட்டிருக்காங்க. 2 பேர்த்துமே தனித்தனியாகவே கேட்டிருக்காங்க. அவங்களோட ஆதார் கார்டு கேட்டிருக்காங்க. ஆதார் கார்டு கம்பல்சரி வேணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. டிசி சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. சார் நான் இன்டர் கேஸ்ட் மேரேஜ் பண்ண முடியுமா சார் கேட்டிங்கனாக்கா கண்டிப்பாக பண்ணலான்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. எந்த ஜாதியினரும் விண்ணப்பிக்கலாம் தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. சார் நான் வந்து சார் கம்யூனிட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் பிசி சார், நான் வந்து எஸ்சி சார், நாங்கள் 2 பேர் திருமணம் பண்ணிக்க முடியுமானா கண்டிப்பாக பண்ணிக்க முடியும். இது மாதிரி தான் தமிழக கலப்பு திருமணத்துக்கு தமிழக அரசாங்கம் ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. அவங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அதாவது ஜாதி சான்றிதழ் இருந்தாலும் ஓகே தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. டிசி சர்டிஃபிகேட்டு 2 பேரும் படித்தது காலேஜ் ஸ்கூலில் படித்ததுக்கான டிசி சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த டாக்குமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணியிருக்கணும். அட்டஸ்டட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட் கெசட்டட் ஆஃபீஸர், அதாவது க்ரீன் இங்கில் சைன் பண்ணுறவங்க இதுக்கு அப்ரூவல் வந்து சைன் பண்ணி கொடுக்கணும். க்ரீன் இங்கில் அவங்க சீல் போட்டு கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அட்டஸ்டட் வாங்கணும். இதெல்லாம் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3 3 செட்டு எடுத்துங்க, ஜெராக்ஸ் எடுத்துங்க. First marriage certificate, income certificate, police certificate வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இ-சேவை மையத்தில் விண்ணப்பித்து ஒரு 10 to 15 டேஸில் கிடைக்கும். அதுலேருந்து நீங்கள் விண்ணப்பித்த கிடச்சதுக்கப்புறம் மேரேஜ், அதாவது இன்விடேஷன் நம்மளுக்கு தேவைப்படும். இன்விடேஷனும் கேட்குறாங்க. இன்விடேஷனும் கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு திருமண பதிவு சான்றிதழும் கொடுத்துட்றாங்க. கூடுதலாக இது கூடவே பதிவு சான்றிதழும் கொடுத்துட்றாங்க. இந்த டீட்டெயில் தான் அவங்க ஷேர் பண்ணாங்க. இது வந்து பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் மேலும் தகவலுக்கு நம்ம கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இது போன்ற கவர்மெண்ட் கொடுக்க அரசு நலத்திட்ட உதவிகள் அனைத்துமே நம்ம சேனலில் ஷேர் பண்ணுவோம். இன்னும் பல்வேறு திட்டங்கள் இருக்கின்றன. உங்களுக்கு தேவையான திட்டங்கள் எதனா இருந்தாலும் சொல்லுங்கள். அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்கிட்ட கேட்டுட்டு அதற்கான தகவலை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.